அன்பான உறவுகள் அனைவரையும் மற்றொரு எபிசோட் மூலமாக சந்திக்கிறோம். பெருமகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இது Lanka Loop channel. Subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். மிக முக்கியமானதொரு பகுதியாக இது அமையப் போகிறது என்பதையும் தாண்டி அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாகவும் மாறி இருக்கிறது. நேற்றைய நாளில் பாரியதொரு துயரகரமான ஒரு சம்பவம் நடந்தது. எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம். பல ஊடகங்கள் வாயிலாக பகிரப்பட்ட விடயமாகவே அது இருக்கிறது. பதினெட்டு தொடக்கம் பத்தொன்பது வயது இருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் ஒரு பாடசாலை மாணவி, அதுவும் சர்வதேச பாடசாலையில் கல்வி பயிலக்கூடிய மாணவி தாமரை கோபுரத்திலிருந்து விழுந்து இறந்துள்ளார் அப்படின்ற செய்தி நேற்றைய நாள் பூராகவும் பரவிச்சு. ஆனால் இன்றைய நாளில் போலீஸ் ஊடக பிரிவு சொன்ன அதிர்ச்சியான தகவல் தான் எல்லோரையும், அதாவது மிக முக்கியமாக பெற்றோர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது தாமரை கோபுரத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது மாடியாக இருக்கக்கூடிய கண்காணிப்பு பகுதியில இருந்து நேற்றைய நாளில் தனித்து போன, அதாவது தனியாக சென்ற அந்த மாணவி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறார், அதாவது தற்கொலை செய்திருக்கிறார் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறது போலீஸ் திணைக்களம். மிக முக்கியமாக நேற்றைய நாளில் பதினெட்டு தொடக்கம் பத்தொன்பது வயது இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தோடு இருந்த மாணவிக்கு பதினாறு வயதுதான் என்பது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சர்வதேச பாடசாலை ஒன்றிலே அவர் தரம் பதினொன்றிலே கல்வி பயில்கிறார். என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதற்காக இந்த உயிர் மாய்க்கப்பட்டிருக்கிறது என்பது இதுவரைக்கும் தெரியவில்லை. இருந்தாலும் தற்கொலை செய்திருக்கிறார் என்கின்ற பின்னணி தற்போது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. கொள்ளுப்பிட்டியை சேர்ந்த மாணவி என்பதையும் போலீசார் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி இன்னும் ஒரு செய்தியோடு சேர்க்கப்படுமா அப்படி என்று பார்த்தால் நிச்சயமாக சேர்க்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் கொம்பனி தெருவிலே இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றிலிருந்து இரண்டு மாணவர்கள் உயிரிழந்தார்கள். அந்த உயிரிழந்த மாணவியினுடைய நெருங்கிய நண்பராகவே நேற்றைய நாளில் உயிரிழந்த பதினாறு வயது மதிக்கத்தக்க மாணவியும் இருக்கிறார் என்பதுதான் இப்போது சோகத்தையும் இந்த சம்பவம் சம்பந்தமான மேலதிகமான திடுக்கிடும் தகவல்கள் ஏதாவது கிடைக்குமா என்கின்ற கோணத்திலே போலீசாரையும் கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த இரண்டு மாணவர்களுடைய மரணத்துக்கு பின்னாடி இந்த மாணவி பாரியதொரு மன அழுத்தத்தோடு இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நெருங்கி பழகியிருந்தால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்றும் போலீசார் சொல்லி இருக்கிறார்கள். ஆதலால் அவர் தற்கொலை செய்திருக்கலாம் என்கின்ற அடிப்படையிலும் தற்போது விசாரணைகள் அவர்களுடைய பெற்றோரிலிருந்து அவர்களுடைய உறவினர்களிலிருந்து நேற்றைய நாளில் சர்வதேச பாடசாலை மாணவிக்கு பாடசாலையில் ஏதாவது நடந்ததா என்கின்ற கோணத்திலும் போலீசார் தற்போது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். எது நடந்தாலும் தீவிர விசாரணையின் பின்னர் என்ன அறிக்கை கிடைக்கிறதோ Lanka Loop மூலமாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.